I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
தவெக தலைவரும் நடிகருமான விஜயோட ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் நாளை மறுநாள் வெளியாகும்னு படக்குழு தெரிவிச்சிருக்கு. இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கியிருக்கிற இந்த படத்தோட எடிட்டிங் பணிகள் முடிவடைஞ்சிருக்க நிலையில பொங்கல் கொண்டாட்ட வெளியீடா வரும் ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் திரைக்கு வர இருக்கு. கமலஹாசன் நடிப்புல வெளியான நாயகன் திரைப்படத்தை திரும்பவும் வெளியீடு செய்யறதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனு நாளைக்கு விசாரிக்கப்படும்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது தொடர்பா SR Rajan என்பவர் தொடர்ந்து இருக்கிற வழக்கில் இந்த திரைப்படத்தை வெளியிடுற உரிமையை தன்னோட நிறுவனம் கடந்த 2023ஆம் ஆண்டு பெற்றுள்ளதா சொல்லியிருக்கிறாரு. இதை மறைச்சு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்கள்ல நாயகன் திரைப்படம் மறு வெளியீடு செய்யப்படுறதாகவும் இதற்கு தடை விதிக்க வேண்டும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. துல்கர் சல்மான், பாக்யஸ்ரீ நடிச்சிருக்கிற திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியாகி இருக்கு. ராணா டகுபதி முக்கிய வேஷத்துல நடிச்சிருக்க இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகள்ல வரும் 14ஆம் தேதி வெளியாகுது. இந்த நிலையில இந்த படத்தோட ஹீரோ துல்கர் சல்மானின் வித்தியாசமான நடிப்பு ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு.
நடக்கிறது எல்லாம்.
ஐயா, இது உங்க படம். நான் நீங்க சொல்றதை தான் கேட்பேன்.
ஆக்ஷன். இனிமேல் இது உங்க சினிமா செட் இல்ல, என் போலீஸ் ஸ்டேஷன்.
மோகன், உன் சாவு என் கையில்.
இவர் நிஜமாவே பெரிய நடிகரா? என்ன விளையாடுறீங்களா?
அவரை பார்த்தா விளையாடுற மாதிரி தெரியல.
இந்த படம் இன்னைக்கு முடியணும்னா இவர் கிளம்பணும் இப்போ. அண்ணா யார்டா?
தன்னை உருவகேலி செய்யற வகையில பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதா நடிகை கௌரி கிஷன் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. 96 திரைப்படத்துல அறிமுகமான இவங்க இப்ப நடிச்சிருக்க அதர்ஷ் படம் வெளியீடு தொடர்பா செய்தியாளர் சந்திப்புல கலந்துக்கிட்டாங்க. அப்போ பத்திரிகையாளர் ஒருவர் தன்னுடைய உடல் எடை பற்றி கேள்வி எழுப்பினதுக்கு பதில் அளிக்காம தவிர்த்துட்டாங்க. இது பத்தி பின்னர் பேசி இருக்கிற அவங்க இது போன்ற கேள்வியை யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம்னு குறிப்பிட்டிருக்காங்க. நடிகை ராஷ்மிகா மற்றும் நடிகர் விஜய் தேவரகொண்டாவின் திருமணம் வரும் பிப்ரவரி மாதம் உதய்பூர் அரண்மனையில நடைபெற இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. அண்மையில் இவங்களோட நிச்சயதார்த்தம் நடைபெற்று முடிஞ்ச நிலையில இவங்களுடைய திருமணம் எங்கே நடக்கும் அப்படின்னு இதுவரைக்கும் யாருமே உறுதியான தகவலை வெளியிடல.
நன்றி, வணக்கம்.